பொங்கல் முடிஞ்சு எத்தனை நாள் ஆகுது? விசேஷத்துக்கு போனால் விசேஷத்தை முடிச்சுப்புட்டு வரணும். இப்படி பொடப்ப கெடுத்துக்கிட்டு அங்கே உக்காந்துருந்தா என்ன அர்த்தம்? பேர புள்ள வேற கண்ணுக்குள்ளேயே இருக்கான். என்ன பண்ணானே ஏது பண்ணுறானோ, எப்போ வாரேன் என்னன்னு ஒரு ஃபோனும் பண்ணலை. நம்மளா ஃபோன் பண்ணி கேட்கணும். அப்பா தான் கூப்பிடுறாரு. அப்பா சொல்லுங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ நாங்கள் நல்லா இருக்கோம்யா, சாப்பிட்டோம். என்னையா போயிட்டு வ விசேஷம் முடிஞ்சு போச்சு, வர வேண்டிதானே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அங்க? வாரம் வாரம் எங்க வராம போறோம்? டேய் பார்த்து வண்டியை ஓட்டு, வேகமா இது பண்ணிட்டு இருக்காம. ஏற புள்ள கண்ணுக்குள்ளேயே இருக்காண்டா, கூட்டிட்டு வாங்கடா. என்னடா இது, போனமா வந்தமான்னு இல்லாம இப்படி போய் ஒரே தான் இருந்துக்கிட்டீங்க. வந்து வேலை பொழப்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும் வைக்கணும் இல்ல. வாரம்பா, வராம எங்க போறோம்? வாரம் வாரம். இதோ ஏதோ லீவு, இப்போதான் ஒரே தான் லீவ் கிடச்சிருக்கு, சரி இருந்துட்டு வாரோம். அதுக்கப்புறம் அங்கே தானே இருக்கோம், நாங்கள் எங்கே போகிறோம்? அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் தான் எப்பயும் துருவா இருக்கான். இவங்களும் ஆசைப்படுறாங்க, ஒத்த பேர புள்ள, நாங்களும் வந்து பார்க்க முடியல, இங்கே தோட்டம் துறவு வேலை வெட்டின்னு இருக்கிறதுனால, அதனால இருந்துட்டு போங்க இருந்துட்டு போங்கன்றாங்க. சரி இருந்துட்டு வாரமே. பையன் கண்ணுக்குள்ளேயே இருக்கான், பையன் பக்கத்துல இருந்தா போன குடியா. துருவா இங்க வா, தாத்தா பேசுறாங்களாமா. வேண்டாம் வேண்டாமா, தாத்தா பேசுறாங்க பேசு. பாத்தியா, இங்க இருக்க வரைக்கும் தாத்தா தாத்தா தாத்தான்னு என் மேல சுத்திக்கிட்டு என் மேல படுத்துக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு முட்டாயி அது இதுன்னு கேட்பான். இன்னைக்கு தாத்தா போன்ல பேசுறேனானே அங்க போனோன்னே என்னை மறந்துட்டு வேண்டான்னு சொல்றான். வேண்டாம்பா வேண்டாம்பா. ஒரே ஒரு வார்த்தை, தாத்தா எப்படி இருக்கீங்கன்னு மட்டும் கேட்டுட்டு வச்சிடலாம். பேசு ஒரு வார்த்தை. தாத்தா என்னடா தங்கம், அங்க போனோன்னே தாத்தாவை மறந்துட்டீங்களா? போதும்பா போதும்பா வேணாம்பா, நான் வண்டி ஓட்டணும்பா. பாரு வண்டி ஓட்டலாம், தாத்தா பேசுறாங்களே பேசு. சரி சரி, என்கிட்ட பேசுனா பரவாயில்ல, உங்க அப்பாயும் உள்ள படுத்திருக்கு, இந்த உங்க அப்பாயை எழுப்பி கொடுக்குற ஒரு வார்த்தை மட்டும் பேசிருங்கப்பா. காலையில எல்லாம் எங்க பேர பிள்ளை இல்ல பேர பிள்ளை இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா போன கொடுங்கப்பா அம்மா கிட்ட. ஒத்த வாங்க போற, என்ன பழக்கம் பழகிட்டு இருக்கு துருவா? சரி பையனை திட்டாதையா, தைரியா ஒரு நிமிஷம். பத்திரகாளி பத்திரகாளி,
என்னங்க எது வேணுமா?
துருவா பேசுறான் பேசு.
சாமி எப்படி தங்கம் இருக்க?
அப்பாய் பேசுறாங்க, நல்லா இருக்கேன், சாப்பிட்டீங்களான்னு கேளு. அப்பாயி நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், அப்ப அந்த மேத்துக்கு பேசுவான்.
வண்டி ஓட்டுறீங்களா? அப்புறமேட்டு பேசுறீங்களா? சரி தங்கம், எப்ப அப்பாவையும் தாத்தாவையும் பார்க்க வரீங்க?
வார வாரம் அப்படின்னு சொல்லு. வாரே பாய் பாய், நான் வண்டி ஓத்துறேன். பிபி பூம் பூம் ஏ. போன் பேசுறதுக்கு அந்த அளவுக்கு வலிக்குது இந்த பயலுக்கு.
சரியா, மருமக நல்லா இருக்கா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ இங்க எல்லாரும் நல்லா இருக்கோமா. நீங்களும் அப்பாவும் நல்லா இருக்கீங்க தானே? சாப்பிட்டீங்க தானே? காசெல்லாம் இருக்கா இல்ல எதுவும் தீந்துட்டா? காசு எதுவும் போட்டு விடவா?
ஆ இருக்குப்பா, இல்லாம என்ன. எப்ப வாரீங்க?
வாரம் வாரம் வராம எங்க போறோம்? இவ- இவங்க வேற இருங்க இருங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்களா, அதனாலதான் சரி லீவு இதுக்கப்புறம் கிடைக்காது, இருந்துட்டு வருவோன்ட்டு தான் இருந்துட்டு வரோம். வரும்போது ஃபோன் பண்றேன், சரியா? வைக்கிறேன்.
சரிப்பா, சரி பாருங்க.
பாத்தியா பத்திரகாளி, இங்க இருக்கும்போது தாத்தா தாத்தான்னு என் காலையே சுத்திக்கிட்டு இருக்க பையன் அங்க போனோன்னே என்கிட்ட பியாச கூட மாட்டிக்கிறான், வேண்டாம் வேண்டான்னு வண்டியை ஓட்டிக்கிட்டு.
சின்ன பையங்க, அவன்கிட்ட எல்லாம் போய் கணக்கு பார்க்க முடியுமா? சின்ன பிள்ளைங்க அப்படித்தான், ஏதாவது விளையாண்டுக்கிட்டு இருந்தா அதுங்க அதைத்தான் பார்க்குங்க. நம்ம கிட்ட பேசுங்களா? விடுங்க, எப்படி இருந்தாலும் இங்கே தானே வருவாங்க. அப்புறமேட்டுக்கு உங்க பேரனை வச்சுக்கிட்டு கொஞ்சுங்க, யார் வேண்டானா?
இவன் பாட்டுக்கு போயிட்டு அங்க உட்காந்துக்கிட்டான். இங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுப்புட்டு என்ன படுவாங்கன்னு தெரியல.
அவன் தான் வேலைக்கு போறான், நம்மளா வேலைக்கு போறோம். அவன் வேலையை அவன் பார்த்துக்குவான், சரிங்களா? நீங்க கம்முனு இருங்க. உங்களுக்கு சப்பாத்தி போட்டு வரவா, சாப்பிடுவீங்களா?
ஆ ஆ, சரி போட்டு வா. அம்மா அம்மா அம்மா, என்னம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க?
என்ன வேற அப்புறம் உங்ககிட்ட எல்லாம் பேசுறது? அவன் மேல என் உசுரையே வச்சிருந்தேன்டா. அவனை வச்சுக்கிட்டு நான் என்னென்னலாம் பண்ணணும்னு நினைச்சேன் தெரியுமா? படுபாவி பையன் மொத்தத்தையும் குழி தோண்டி பறிச்சுட்டு அந்த பிச்சைக்காரி தான் வேணும்னு போயிட்டான்ல. இனி அவன் உருப்படுவான்னு நினைக்கிறேன். சோத்துக்கு அங்கங்க பிச்சை எடுத்துக்கிட்டு தான் தெரிய போறான்.
ஆ, அவன் போனதுக்கு நான் என்னம்மா பண்ணுவேன்?
நீயும் யாரையாவது கூட்டிக்கிட்டு போயிரு அப்படியே. எல்லாம் எனக்கு வந்து சேர்ந்துருக்குதுங்க பாரு. சின்ன வயசுல இருந்து அழகா இருக்கணும்னு குங்கும பூவும் அதுவும் இதுவும் எதெல்லாம் கிடைக்குதோ வாங்கி கொடுத்தேன். அப்படி தலை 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 தலைன்னு வளர்த்தேன் என் பையனை. சின்ன வயசுல இருந்து கேட்டது கேட்காதது பார்த்தது பார்க்காதது பிடிச்சது பிடிக்காததுன்னு எது கேட்கறானோ எது பார்க்கறானோ எது விரும்புறான்னு கூட தெரியாது. மொத்தத்தையும் வாங்கிட்டு வந்து இறக்குவேன். கேட்கும் போதெல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு இல்லாம ஐயாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம்னு கூட கொடுத்துருக்கேன்டா. அப்படியாப்பட்ட எனக்கு துரோகம் பண்ணணும்னு அவனுக்கு நினப்பு வந்துருச்சுல. எனக்கு பண்ணின பாவத்துக்கு அவன் ஒரு காலமும் ஈடேற மாட்டான்.
ஏம்மா அப்படி பேசுறீங்க?
பெத்தவர் பத்திக்கிட்டு எரியுதுடா, பெத்தவர் பத்திக்கிட்டு எரியுது. நான் வசதியான வீட்டு பிள்ளைய கூட்டிட்டு வரணும். நேத்து கூட அவகிட்ட பேசணும். இனிமே என் பையன்கிட்ட பேசுறவளை வச்சுக்காத அது இதுன்னு எல்லாத்துக்கும் தலையை பூம்பு மாடு மாதிரி ஆட்டிவிட்டு அவதான் முக்கியம்னு இவனும் போயிட்டான்ல. இனி விட மாட்டேன்டா, அவன் நிம்மதியா வாழ விட மாட்டேன். பாரு, கங்கணம் கட்டிக்கிட்டு நீ அடிக்க போறான் அவனை.
அம்மா அதான் போயிட்டான், இனி எதுக்குமா அவன் பேச்சு?
போயிட்டானே, அவனுக்கு எப்படி செலவு பண்ணியிருக்கேன் தெரியுமாடா? உங்க அப்பனுக்கு தெரியாமையும் தெரிஞ்சும் அந்த பிள்ளைங்க அந்த வீட்டுல இருந்தாளுங்க பாரு, அதுகளுக்கு ஒரு ரூபா சோறு போடாம கூட சிறுகு சிறுகு சேர்த்ததை கூட இவனுக்காக கொடுத்தேன்டா. அப்படியாப்பட்ட எனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சிட்டான்ல அவன்.
சரி விடுங்கம்மா, உங்களுக்காக நான் இருக்கேம்மா.
இனிமே நான் எவனையும் நம்ப மாட்டேன்டா. கட்டின புருஷனும் உங்க அப்பனை நம்பினேன், அவன் என்னை விட்டு விட்டு ஓடிட்டான். போதாத குறைக்கி இந்தா வீட்டில் புழுக்கால பார்த்ததுங்களும் அதுங்களும் அதுங்களுக்கு ஒரு வாழ்க்கைன்னு ஓடிடுச்சுங்க. இந்தா இப்போ அண்ணங்காரன் அவன் அந்த புள்ளதான் முக்கியம்னு ஓடிட்டான். இனி எனக்குன்னு யாருடா இருக்கா? நீயும் யாராவது வருவா உன் வாழ்க்கையிலையும், அப்புறம் நீயும் என்னை விட்டுட்டு ஓடிடுவ. இனி எவனையும் நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. சொத்து மொத்தத்தையும் என் பேர்ல மாத்துறேன். இனி எவனுக்கும் பாரபட்சமே கிடையாது.
ஆ நான் வேணா போய் அவன்கிட்ட பேசுறேம்மா.
ஏண்டா ஊர்ல அத்தனை பேர் முன்னாடி சபையில வச்சு என் மூக்கறுத்து போட்டான். இனி நீ போய் பேசுறோனே பின்னாடி வந்துருவானா அவன்?
இல்லம்மா, ஏதோ தெரியாம பண்ணிட்டான்,
டே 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 நீங்கெல்லாம் தெரிஞ்சுதாண்டா பண்றீங்க. நீங்க யாருன்னு தெரியாம தாண்டா நாங்க எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாம்புக்கு பாலை வார்த்த மாதிரி உங்களுக்கு வீட்லயே தீனி போட்டு வளர்த்துருக்கோம். தின்னு கொளுத்தா வலையில தங்காதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் ஆயிப்போச்சு. இங்க நல்லா தின்னால இனி அங்க போய் பாரு, பத்து ரூபாய்க்கு கூட வழி இல்லாம நடுத்தருவுல பிச்சை எடுக்க போறேன். அன்னைக்கு என் காலில் வந்து விழுகுவான், அன்னைக்கு அடிச்சு துரத்துறேன் பாரு. இருக்குடா இருக்கு, என் வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடா, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. யோ அந்த நாடகத்தை வையா போட்டிருப்பான், இப்பதான் நீ குத்துச்சண்டை போட்டு பாத்துக்கிட்டு இருக்க.
நாடகம்லாம் மனுஷன் பாப்பானா? எப்பா பார்த்தாலும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு அரைச்ச மாவியா அரைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அப்படியே பாத்துக்கிட்டு இருப்பீங்க, ஏதோ புதுசா பாக்குற மாதிரி. குத்து சண்டையில பாரு எப்படி அடிக்கிறாங்கன்னு, அதுவும் பாரு பொம்பளைங்க எல்லாம் எப்படி அடிக்கிறாங்கன்னு. ஐயோ கண்கொள்ளா காட்சியா இருக்குது.
நானும் தான் உன்னை அடிக்கிறேன், அப்போ உனக்கு கண்ணை கொல்ற காட்சின்ற, இப்ப மட்டும் எனக்கு கண் கொள்ளா காட்சியா? ஒழுங்கு மரியாதையா டிவியை மாத்து, இல்லைன்னு வச்சுக்க டிவியை போட்டு உடச்சு போடுவேன்.
மத்த நாள்ல தான் எப்ப பார்த்தாலும் டிவியை பார்க்கணும், நாடகத்தை போடு நாடகத்தை போடுன்னு. காலையில எந்திரிச்சு ராத்திரி தூங்குற வரைக்கும் வீட்டுல உக்காந்துக்கிட்டு மணிக்கணக்கா ஒரு நாடகம் விடாம எல்லா நாடகத்தையும் பாக்குறீங்க. காலையில வேலைக்கு போய் ராத்திரி வீட்டுக்கு வந்து செவனேன்னு உட்காந்து கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம்னா மனுஷன் நிம்மதியா பார்க்க விடுறீங்க. அப்பதான் அந்த நாடகம் போடுவான், அப்பதான் இந்த நாடகம் போடுவோம், ஐயோ அடுத்து இதோ என்ன ஆகி போச்சோ, ஐயோ இவனை தூக்கிட்டு போனாங்களே என்ன ஆகி போச்சோன்னு பதறுவீங்க.
இங்க பாரு, இப்ப நீ அதை போடுறியா இல்லை நான் டிவியை போட்டு உடைக்கவா?
நீ முதல்ல சமைச்சியா சொல்லு, நீ சமையல் செஞ்சியா?
யோ அந்த நாடகத்துல அந்த ஒரு கட்டம் முடியிட்டியா? அது முடிஞ்சு விளம்பரம் போடுவாள், அப்ப போய் இந்த மாவு பிணைஞ்சிட்டு அந்த சப்பாத்தி போடுறத நான் போட்டுருவேன்.
நீ முதல்ல போய் சப்பாத்தியை போடு, அதுக்கப்புறம் நான் நாடகத்தை போடுறேன். எப்பா பார்த்தாலும் டிவியை பார்த்துக்கிட்டு சமைக்கிறதுக்கு வலிக்குது. இதுல வேற வரும்போதே யோ நான் எதுவும் சமைக்கலையா, கடையில இருந்து ஏதாவது வாங்கிட்டு வந்துறியா ராத்திரிக்கு திங்கிறதுக்குன்றது. அதுலயே வாங்கிட்டு வந்து கொடுத்தா சரி அந்த நேரத்துலயே கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம்னா அப்பயும் பார்க்க விடுறது இல்ல. யோ அதை வைய அதை வையின்னு ஒரு நாளைக்கு பொறுத்துக்க, இன்னைக்கு நமக்கு கல்யாண நாள், புருஷங்காரனோட ஆசையை நிறைவேற்றி வைங்க போட்டாட்டீங்க. எப்ப பார்த்தாலும் உங்க ஆசையை நாங்க நிறைவேற்றி வைக்கணும், எங்க ஆசையை மட்டும் நிறைவேற்றி வைக்கணும் நினைக்க மாட்டீங்களே.
இங்க பாரு, மாவு தான் சப்பாத்திக்கு பிணைஞ்சு வச்சிருக்கேன், மொத்தத்தையும் எடுத்து மூஞ்சில போட்டு போடுவேன். ஒழுங்கு மரியாதையா டிவியை மாத்தியா?
ஐயய்ய, உங்க ரெண்டு பேருக்குமே சண்டை ஓயவே ஓயாதா?
அடே நான் எதுவும் பண்ணலடா, உங்க ஆத்தா தான்டா.
சரி சரி, ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் இங்க வாங்க.
எங்கடா வரணும்?
ஒரு நிமிஷம் எந்திரிச்சு வாங்க ரெண்டு பேரும்.
என்னடா மவனே, என்னடா சொல்லுடா.
Happy wedding day my daddy, my mummy.
அப்படின்னா
உங்க ரெண்டு பேத்துக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள் சொன்னேன். இந்தாங்க.
ஐயோ பாத்தியா ஐயா நம்ம பையனை நமக்கு கல்யாண நாள் வாழ்த்துக்கள் சொல்றது. சரியா, இது என்னது?
ரெண்டு பேத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி கிரீட்டிங் கார்டு, அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேத்துக்கும் மம்மி டாடி முட்டாயி.
ஐயோ அம்மாவுக்கு படிக்க தெரியாதேடா இதெல்லாம்.
டேய் மவனே, உங்க ஆத்தா படிக்காதவ, ஆனா உங்க அப்பன் அந்த காலத்துல அஞ்சாப்பு படிச்சிருக்கேன். விடுறா மவனே படிக்கிறேன்.
என்னையா எழுதியிருக்கான் பையன்?
அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு அன்பு மகன் அரவிந்து எழுதுவது.
ஐயோ அப்படி எழுதியிருக்கேன் என் பையன்.
உங்க இருவரையும் எனக்கு ரொம்ப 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 இந்த உலகத்தை விட பிடிக்கும். உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
ஆத்தி
அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அப்பயும் நான் உங்களுக்கு பையனா தான் பிறக்கணும். அதே போல நீங்க எனக்கு அப்பா அம்மாவா தான் வரணும். உங்களை மாதிரி அப்பா அம்மா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். I love you அம்மா, I love you அப்பா. நீங்க எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்.
தங்கம் தங்கம், அம்மாவையும் அப்பாவையும் உனக்கு இவ்வளவு பிடிக்குமாடா? ஒண்ணு மாதிரி ஒரு பையன் கிடைக்க நானும் கொடுத்து வச்சிருக்கணும்டா. எனக்கெல்லாம் பிறந்த நாளோ இல்ல இந்த மாதிரி கல்யாண நாளோ கொண்டாடி பழக்கம் இல்லை. ஆனா முத முதல்ல இந்த மாதிரி எங்களுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லி இருக்க.
சரிடா மாமனே, இதுல ஒண்ணு சொல்லியிருக்கியா, அது உண்மையா?
என்னதுப்பா?
இல்ல எங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொன்னேன். அப்பாவுக்கு ஒரு இருநூறு ரூபா அம்மா கிட்ட வாங்கி கொடுத்தீங்கன்னா சீரம் சிறப்பமா இருக்கும். வலிக்கலையே வலிக்கலையே.
இந்த காடை பத்திரமா வைக்கணுயா. போட்டோ பிரேமு போட்டு நடு வீட்டில் மாட்டி வைக்கணும்.
எப்பா, அந்த ரெண்டு மம்மி டாடியும் நீயே தின்றாத, அம்மாவுக்கு ஒண்ணு கொடு.
ஏண்டா குடுக்கறதான் குடுக்கற, ஒரு கிஃப்ட் கிஃப்ட் பெருசா கொடுப்பேன்னு பார்த்தா அதை விட்டுவிட்டு மம்மி டாடி இந்த ஒரு ரூபா மிட்டாய்க்கு தான் இவ்வளவு சீனா.
யோ, அவன் நமக்கு கொடுத்தது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த ஒரு ரூபா மிட்டாயின்னு சொல்ற, அது ஒரு கோடி கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு உறவு கிடைக்குமா? வேண்டாம் அவனே.
என்னங்க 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 என் மேல கோவப்பட்டு என்னங்க ஆக போகுது? எந்த வீட்ல இப்படி ஒரு சந்தோஷம் இருக்குமான்னு தெரியல. ஆனா ஒவ்வொரு நாளும் சிரிச்சு சந்தோஷமா கலகலன்னு இருந்த வீடு இன்னைக்கு நிர்கதியா நிக்குது. மொத்த சந்தோஷத்தையும் ஒருத்தி மேல வச்சு வளர்த்தோம். அவ எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டா. நீங்க என்கிட்ட பேசாம இருந்து என்ன கஷ்டப்படுத்துறீங்க? பெத்தவளும் கஷ்டப்படுத்துறா, நீங்களும் என்ன கஷ்டப்படுத்துனா எங்கெங்க நான் போவேன்? எனக்கு உங்களை விட்டா யாருங்க இருக்க? என்கிட்ட பேசாம இருக்காதீங்க, மனசு நோகுதுங்க.
பாரு, பேசுறதுக்கு எதுவும் இல்லை, தேவையில்லாம பேசாத, போங்கிட்டு.
ஏங்க நேத்துல இருந்து ஒரு ரூபா கூட சாப்பிடாம இருக்கீங்க, உடம்புக்கு ஒண்ணு கிடைக்க ஒண்ணு ஆயிடுங்க. என்கிட்ட நீங்க பேசலனாலும் பரவாயில்ல, சாப்பாடு போட்டுட்டு வரேன், ஒரு வா சாப்பிடுங்க. வெறும் வயித்தோட இருக்காதீங்க.
இனி நான் உசுரோட இருந்து என்ன பிரயோஜனம்?
என்னங்க சும்மா சும்மா அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க உசுரை விட்டா நான் மட்டும் அந்த உசுரை கையில பிடிச்சிக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? நானும் அடுத்த கடமை உசுரை விட்டுட்டு போயிருவேங்க. நம்ம என்ன உசுரை விடுறதுக்கா பிறந்திருக்கோம்? அவ பண்ணின தப்புக்கு பெத்தவங்க என்னங்க பண்ணுவாங்க?
சொல்லுங்க பாப்போம்.
புள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியாம வளர்த்தா அப்புறம் அப்படித்தானே இருக்கணும்.
பாருங்க, சும்மா சும்மா அந்த வார்த்தையே சொல்லாதீங்க. அவ ஒழுங்கா வளராம போனதுக்கு நம்ம என்னங்க பண்ணுவோம்? பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான் நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றோம். அதுங்க நம்மளையே கேவலப்படுத்துங்கன்னு நம்ம என்ன நினைச்சா ஒவ்வொன்றையும் பண்றோம். எதை பத்தி யோசிக்காதீங்க. போனது போயிட்டு போகுது. இனி நமக்கு பிள்ளையே இல்லைன்னு ஆகி போச்சு. அப்ப வந்தாலும் ஏதோ மூளை முடுக்கல இருந்துட்டு போகுதுங்கன்னு நம்ம பாட்டுக்கு இருப்போம்னு நீங்க சொல்லிட்டீங்க சபையில வச்சு. இருந்தாலும் ஏன் மனசு கேட்கல. அவளை மறுபடியும் வீட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு நினைச்சேன். உங்க ஒரு வார்த்தைக்காக தானே எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறேன். அப்படி இருக்கும்போது என் நிலைமையும் புரிஞ்சுக்கோங்க. இப்படி நீங்க என்கிட்ட பேசாம இருக்கிறது நரக வேதனையா இருக்குங்க. கட்டுன நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் என்ன ஒரு நிமிஷம் கூட நீங்க விட்டு கொடுத்தது இல்ல, என்கிட்ட பேசாம இருந்ததும் இல்ல. இவ ஒருத்தினால நீங்க என்கிட்ட பேசாம இருக்கீங்க. நான் ஒண்ணும் வேணும்னு பண்ணலைங்க. உங்ககிட்ட வேணும்னு இந்த விஷயத்த நான் மறைக்கணும்னு நினைக்கலங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச நீங்க உடஞ்சு போயிருவீங்கன்னு தாங்க அவளை மிரட்டி வச்சு இனிமே அந்த பையன்கிட்ட பேசக்கூட வைக்க கூடாதுன்னு. நான் ஒன்றும் தப்பாலாம் எதுவும் நான் நினைக்கலைங்க. எனக்கு அப்படி தப்பாலாம் நினைக்கவும் தெரியாது. இந்த உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சது என்ன, நீங்களும் அவளும் இந்த வீடுதான். இதை தவிர்த்து வேற எதை பத்தி நான் யோசிச்சது கூட கிடையாதுங்க. ஒரு புள்ள தப்பு பண்றானா உடனே புருஷன்கிட்ட சொல்லி புருஷனை கஷ்டப்படுத்தி வீட்டுல பிரச்சனை வரணும்னு எந்த தாயும் நினைக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளே காதுங்க வச்ச மாதிரி முடிச்சிடணும்னு தான் நினைப்பாங்க. நான் வேணும்னு உங்ககிட்ட மறைக்கலைங்க. அவன் மேல நீங்க உசுரையே வச்சது நீங்க. ஆனா அவன் இப்படி பண்ணுவான்னு நான் சத்தியமா நினைக்கலைங்க. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் உங்ககிட்ட வந்து சொல்லாம மறைப்பனாங்க. சொல்லுங்க,
தேவையில்லாம பேசாத.
நான் பண்ணினது தப்புன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்ககிட்ட மறைச்சது தப்புன்னு நினைச்சீங்கன்னா உங்க கையால என்ன ஏதாவது செஞ்சிருங்க. இல்லையா எனக்கு ஏதோ குளமோ குட்டையோ கிடைக்காமையா போயிட போகுது.
ஏய், எதுக்கு லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? ஆ?
இல்லைங்க, நான் வேணும்னு எதுவும் பண்ணலைங்க.
சரி விடு, அவங்க பண்ணின தப்புக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் மட்டும் என்ன தாங்குவேன்னு நினச்சிட்டு இருக்கியா? ஆ? அதை பற்றியெல்லாம் பேசாத. நானும் சாப்பிடலன்னா நீ மட்டும் என்ன இந்த வயிறு நிறைய சாப்பிட்டுக்கிட்டா இருந்த? நீயும் தானே நேற்றுலேருந்து சாப்பிடல, போய் சாப்பிடு.
உங்களை விட்டு நான் என்னைக்கு சாப்பிட்ருக்கேன்?
சரி நீ இரு, நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
வீடே கருகும்னு இருக்கு. விளக்க பற்ற வச்சு விட்டாலாவது கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்.
குமாரி விளக்கு போட்டு விட்டியாமா?
ஆ போட்டேன் அண்ணி.
சரி, வெளியே போவோமா இல்லை இங்கேயே உட்காந்துருக்கலாம்?
இங்கே உட்காந்துருக்கலாம் நீ, வெளியே கொசு கடிக்குது.
ஆமாம், பின்னாடி பக்கம்லாம் வயல் வெளியாக இருக்கனால சரியான கொசுவாக தான் இருக்குது.
அண்ணி நம்ம புகை போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களே, அந்த புகைக்கு கொசுவெல்லாம் வராது அண்ணி.
அப்படியா?
ஆமாம், பெரியம்மா வீட்டில் இருக்கும்போது அவங்க ரூமுக்கும் அண்ணனுங்க ரூமுக்கும் கொசு வராமல் இருக்கிறதுக்கு சாம்பிராணி போட்டு அதில் வேப்பலையெல்லாம் போட்டு புகை போடுவாங்க. போட்டால் அவங்களுக்கு ரூமுக்குள்ளெல்லாம் கொசு வராதாம்மா.
ஓஹோ, நமக்கு தான் அடுப்பில் நெருப்பு கிடக்கும்ல, நாளைக்கு நம்ம போட்டு விடுவோம். இன்றைக்கெல்லாம் வேப்பலை அங்கிட்டு போய் பறிச்சுட்டு வரணும். நேரங்கிட்ட நேரத்தில் போய் அங்கெல்லாம் பறிக்க முடியாது. காலையில் பறிச்சுட்டு வந்து நம்ம ராத்திரி போட்டு விட்டு படுக்கலாம்.
ஆ சரிங்க அண்ணி.
உங்கள் அண்ணன் என்ன இவ்வளோ நேரம் ஆயும் அலையே காணோம்?
அண்ணி பக்கத்து ஊருக்கு வேலைக்கு போயிருக்குல்ல, வந்துடு அண்ணி.
மகா,
சொல்லி வாய மூடலை. உங்கள் அண்ணனுக்கு நூறு ஆயுசு. இந்த வந்துட்டாரு பாரு.
வெளியே நிலா வெளிச்சம் நல்லா இருக்கு, வெளியே உட்காந்துருக்க வேண்டியதானே, ஏன் உள்ள இருட்டுல உட்காந்துருக்கீங்க?
வெளியே கொசு கடிக்குதுங்க, அதான் உள்ளேயே உட்காந்துட்டோம் விளக்கு பற்ற வச்சுட்டு.
ஐயோ, கொசுவத்தி எதுவும் வாங்கிட்டு வந்திருக்கலாம், மறந்துட்டே வந்துட்டேன்.
சரி சரி விடுங்க. அதான் நாளைக்கு பூமாரி சொன்னா புகை போட்டோம்னா கொசு வராதுன்னு, அந்த மாதிரி எதுவும் ஒன்று பண்ணிக்கலாம்.
ஆ சரி சரி. இந்த மகா, இன்னைக்கு சம்பள காசு ஏழ்நூறுவா.
என்கிட்ட என்ன கொடுக்குறீங்க? முதல்ல பூமாரிகிட்ட கொடுத்து வாங்குங்க.
குமாரி இந்தா.
ம் சரிங்க அண்ணி, இன்னாங்க.
என்னங்க நாளைக்கு வெளியே போகணும்.
வெளியே வா. எங்க?
இல்லைங்க, வீட்டில் காய்கறி வேற இல்லை. கொஞ்சம் மார்க்கெட்டில் காய்கறி வாங்கிட்டு அதுக்கப்புறம் உண்டியல் ஒன்று வாங்கிட்டு வந்துடலாம்.
ஏன்?
ஏங்க இவளும் படிக்கணும்னு ஆசைப்பட்றா. அதுவும் இல்லாமல் நமக்கும் வீட்டு செலவெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உமாவுக்கு ஏதாவது விசேஷனாலும் நம்மளும் பண்ணணும்ல. ஒரு மூணு உண்டியல் வாங்கிட்டு வந்துட்டோம்னா நம்ம டெய்லி வர சம்பளத்தில் ஒரு ஐம்பது ரூபாயோ நூறுரூவாயோ போட்டு வச்சோம்னா பின்னாடி நமக்கு காசு இல்லைன்ற கஷ்டப்படும் போது அதுலேருந்து எடுத்து செலவு பண்ணிக்கலாம்ல.
ம் ம்
என்ன சிரிக்கிறீங்க? போவோம் தானே.
சரி, போயிட்டே வாங்கிட்டு வருவோம்.
ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம யார்கிட்டையும் போய் கடனை உடனே வாங்க முடியாது. இல்லை நமக்கே ஏதாவது ஒரு தேவைனாலும் நம்ம போய் சும்மா ஒருத்தட்ட போய் கேட்டுட்டு இருக்க முடியாது. உண்டியலில் காசு போட்டு வச்சோன்னா நமக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம்ல.
ம் சரி, அப்போ நாளைக்கு போயிட்டு வந்துடலாம்.
அண்ணி அப்ப எனக்கும் உண்டியலா?
ஆமாட்டி தங்கம், உனக்கும் வேணுமில்ல.
எனக்கெல்லாம் உண்டியல்.
சரி, வயிறு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்து வைக்கிறியா? சாப்பிடுவோம்.
ஆ போய் கை கால் கழுவிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
கழுவிட்டு வந்துட்டேன், நீ சாப்பாடு எடுத்து வை, கபகபன்னு பசிக்குது.
ம் சரி.
அண்ணே அண்ணி ரொம்ப நல்லவங்க அண்ணே. அண்ணி எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
ம். ஊர்ல தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாத்துக்கிட்டையும் வட்டிக்கு காசு கேட்டேன், ஒருத்தன் கொடுக்க மாட்டேங்கிறான். இவகிட்ட மறுபடியும் போய் காசுக்கு நின்னா ரொம்ப அசிங்கப்படுத்துவா. பரவாயில்ல, அசிங்கத்தெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? அக்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அந்த வாழ்க்கையை நம்மளே கெடுத்துடக்கூடாது. கேட்டு பார்ப்போம் கொடுக்குறாளா இல்லையான்னு. மீனா, மீனா.
என்னால் இல்லாத திருநாளா என்ன? எதுக்கு இவர் அடித்தளம் போடுறாரு?
மீனா.
இங்கே தானே உட்காந்துருக்கேன். இல்லை வெளிநாட்டுல எதுவும் இருக்கானா?
வெளிநாட்டில் இருக்கவங்கிட்ட கூட ஃபோனில் பேசிடலாண்டி. ஆனால் உங்களை மாதிரி மனைவிமார்கள்ட்ட மட்டும் வாயால் பேச முடியாது. இல்லை, காலையில் சொன்னேன்ல.
நீங்க தினமும் என்னென்னமோ சொல்றீங்க, அதெல்லாம் நான் காதுல கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா?
இல்லடி, அக்கா வந்து உக்காந்துருக்குது பாவம். ஒரு லட்சம் கொடுத்தாதான் மாமா வீட்டுக்குள்ளே சேர்த்துக்குவாருன்னு சொல்லி.
உங்க அக்கா ஒரு அவட்டம் பிடிச்சது, காசு காசுன்னு பணப்பை பிடிச்சாலையும் புருஷனுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் வாங்கிட்டு போய் அதுல போட்டு காசு காணாம போனதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? போலீஸ்ல கேஸ் கொடுத்துருக்காங்கல்ல, கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. அப்படி இல்லையா கிடைக்கிற வரைக்கும் தேடுவாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லடி, அக்கா இங்கேயே வந்து உக்காந்துருக்கு. பார்க்குற நாலு பேர் கேட்குறாங்க என்னாச்சு என்னாச்சுன்னு. இந்த வயசுல மாமா துரத்தி விட்டாருன்னு சொன்னா பார்க்குற நாலு சாதி சனம் என்ன நினைக்கும்?
புருஷனுக்கு பயப்படாம பொண்டாட்டி புருஷனுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் காசை ஆட்டையை போட்டு இப்படி கொடுத்து ஏமாந்து உக்காந்துருக்கு, அதனால புருஷன் துரத்தி விட்டாருன்னு நினைப்பாங்க.
இப்போ நீ முடிவா என்ன சொல்ற?
நான் என்னத்த முடிவு எடுக்கிறது? அது அவங்களோடது, அவங்க முடிவு எடுத்துக்குவாங்க.
இல்ல, நான் காசு தரேன்னு சொன்னேனே, அதை பத்தி நீ என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னு.
ஓஹோ, அதான் சொல்லிட்டேன், நீங்க கடனை உடனே வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் வட்டிக்காரன் வந்து வீட்டுல கழுத்தை பிடிச்சி தூக்கி வெளியே வீசுவான், சட்டையை பிடிச்சி இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவான். வட்டி காசு கொடுக்கல அசல் கொடுக்கலன்னா அப்ப நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல.
ஏ, உன் புருஷங்காரன் வெளியே அசிங்கப்பட்டா பரவாயில்லையா?
நீங்க அசிங்கப்படுவீங்களோ இல்ல அசிங்கப்படாம உங்க அக்காவை வாழ வைப்பீங்களோ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா என்கிட்ட பத்து காசு கிடையாது.
ஹம், என்னதான் பேசினாலும் பத்து ரூபா கையிலேருந்து எடுக்க மாட்டா போல இருக்கு. சி,
யார்கிட்ட? என்கிட்டயேவா? ம் இருக்கியா, உனக்கு இதுக்கு மேலே இருக்கு. எவனும் உனக்கு பத்து காசு தர மாட்டான் உன் குணத்துக்கு. காலில் வந்து விழுகு, அப்போ கூட நான் கல் நெஞ்ச காரி மாதிரி தான் இருப்பானே தவிர கரைய மாட்டேனே.
பயமா இருக்கு, உள்ள போனா எதுவும் சொல்லுவாங்களோன்னு.
அதுதான் பஞ்சாயத்துலேயே சொல்லிட்டாங்கல்ல, வா நம்ம போவோம். அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அஞ்சு நிமிஷம் ஆசைக்கு ஆசைப்பட்டு இப்ப நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என் கூட தானே இருக்க, நான் உன் கூட தானே இருக்கேன், வா பார்த்துக்கலாம்.